இயற்கை பாதுகாப்பு. இப்பொழுது இயற்கை தம் வளங்களை இழக்க தொடங்கிவிட்டது. இயற்கை தம் வளங்களை இழப்பதற்கு யார் காரணம்? சுனாமி, பூகம்பம், நிலநடுக்கம், புயல் ஆகியன ஆகும். இவ்வியற்கை சீற்றங்கள் மனிதர்களை அழிப்பதற்கு யார் காரணம்? இதற்கு நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் தான் காரணமாகும். இப்பஞ்சபூதங்களை மாசுபடுத்தி குற்றவாளி நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டால் என்ன நடக்கும் என்பதை கற்பனை மயமாக்கி உங்கள் முன் அளிக்க வந்துள்ளோம். இதோ வருகிறது நாடகம், பார்த்து மகிழுங்கள்.
இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் நீர், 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 நீர்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறெதுவும் இல்லை.
கனம் நீதிபதி அவர்களே, இந்த குற்றவாளி கூறியிருக்கும் தண்ணீர் என்ற நீர் மக்களின் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று. தாராளமாக கிடைத்துக் கொண்டிருக்கும் நீர் இப்பொழுது போத்தலில் அடைத்து பணத்திற்கு விற்கும் அளவுக்கு வந்துவிட்டது. காரணம், இந்த நீர் அசுத்தமாக்கப்பட்டதால் சுத்தமான நீர் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அசுத்தமான நீரை பயன்படுத்துவதால் காய்ச்சல், வயிற்றோட்டம் போன்ற பல நோய்கள் ஏற்பட்டு மக்கள் இறந்து விடுகிறார்கள். இப்படி அசுத்தமடைந்து மக்களை கொல்லுகின்ற நீருக்கு தண்டனை வழங்குமாறு கனம் நீதிபதி அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்களுக்கு அத்தியாவசியமாக இருக்கும் நீங்கள் அசுத்தமான நீர் பற்றி ஏதாவது கூற விரும்புகின்றீர்களா?
ஓ, நான் மேகத்திலிருந்து சிறு சிறு துளியாக இந்த மண்ணில் விழும் வரை நான் சுத்தமாகத்தான் இருந்தேன். பின் தெளிந்த நீராக மாறி கடல், ஆறு, குளம் போன்றவற்றில் தேங்கி இருந்தேன். மனிதர்கள் பல வகையான கழிவுப் பொருட்களை என் மீது வீசுகின்றார்கள். அது மட்டுமா, சில கிராமங்களில் இறந்த உயிரினங்களை கூட என் மீது வீசுகின்றார்கள். இது மட்டுமா, சுற்றுப்புற இடங்களையும் என்னையும் மனிதர்கள் என்னை வெளிக்கழிப்பிடமாக பயன்படுத்துகின்றார்கள்.
இந்த நீர் மிகப்பெரிய அலையாக மாறி ஆயிரக்கணக்கான மனிதர்களை கொன்று விடுகிறது. இப்பொழுது மனிதர்கள் தான் காரணம் என்று மழுப்புகின்றது.
நான் மனிதர்களை சுத்தப்படுத்தத்தான் படைக்கப்பட்டுள்ளேன். ஆனால் மனிதர்கள் என்னை அசுத்தப்படுத்துகின்றார்கள். ஒருவரும் என்னை சுத்தப்படுத்த நினைக்கவில்லை. நானாகவே கழிவுகளை தேடி போகவில்லை. மனிதர்களால் கழிவுகள் எனக்குள் சேர்க்கப்படுகின்றது. மேலும் சுனாமியாக மாறுவதற்கு நிலநடுக்கமே காரணம். எனவே இவ்வழக்கில் நிலத்தையும் சேர்த்து விசாரிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நிலத்தையும் விசாரிக்க அனுமதி வழங்குகின்றேன்.
நிலம், நிலம், நிலம்.
நான் மனிதர்களையும் விலங்குகளையும் தாவரங்களையும், நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் மனிதர்களையும் விலங்குகளையும் தாவரங்களையும் என் நீரையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். மனிதர்கள் என்னை பூமாதேவி என்று தாய் போல நினைக்கின்றார்கள். என்னை குற்றவாளி கூண்டுக்குள் நிறுத்தியது வருத்தத்துக்கு உரியது.
பெற்ற பிள்ளைக்கு கன்னிப்பால் கொடுத்துக் கொள்வது போல நீ சுனாமியாக மாற்றுகின்றாய். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
நான் பல இடங்களில் வளமாகவும் சில இடங்களில் வறண்டும் இருக்கின்றேன். இது படைப்பின் பண்பு. வளமான இடங்களை மனிதர்கள் பாழ்படுத்துகின்றார்கள். நான் பல ஆண்டுகளாக சுமந்து வளர்த்த மரங்களை சில மணி நேரங்களில் வெட்டி சாய்க்கின்றார்கள். நான் வெப்பமடைந்து வெடித்து விடாமல் இருக்க தண்ணீரை உள்வாங்கி குளிர்ச்சி அடைகின்றேன். ஆனால் மனிதர்கள் துளை போட்டு அதை உறிஞ்சி விடுகின்றார்கள். வீடு கட்ட என்னை தோண்டுகின்றார்கள். அழகான தங்கத்தை எடுப்பதற்கு என்னை தோண்டுகின்றார்கள். கழிவுப்பொருட்களை கொட்டவும் என்னை தோண்டுகின்றார்கள். பிளாஸ்டிக் பைகள் என்னை மூடுவதால் நான் தண்ணீரை உள்வாங்க முடியாமல் தவிக்கின்றேன். அப்பொழுது ஏன் என் புவி அடுக்குகள் நகராது? நான் புவி நடுக்கத்தை ஏற்படுத்தவில்லை. கனமான அடுக்குகளை மனிதர்கள் துளை போட்டு வருவதால் என்னுள் இருக்கும் நெருப்பு குழம்பு வெடியை வெடிக்கின்றது. எனவே நெருப்பையும் விசாரிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நெருப்பையும் விசாரிக்க அனுமதி வழங்குகின்றேன்.
நெருப்பு, நெருப்பு, நெருப்பு.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறெதும் இல்லை.
நிலநடுக்கம், நீரின் சுனாமியும் மனித உயிர்களை அழிக்கிறது. இதற்கு நெருப்பாகிய நீங்கள் தான் காரணம் என குற்றம் கூறுகிறார்கள். இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்?
நான் பூமிக்குள்ளே நெருப்பாகவும் பூமிக்கு மேலே சூரியனாகவும் இருக்கின்றேன். இந்த நீரை முகிலாக மாற்றி மழையை பொழிய செய்வதுதான் என் வேலை. மனிதர்களே என்னை ஆக்கவும் அழிக்கவும் என்னை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அழிக்கத்தான் அதிகமாக பயன்படுத்துகின்றார்கள். வன்முறைக்கும் என்னை பயன்படுத்துகின்றார்கள். மென்மையான சமையலுக்கும் என்னை பயன்படுத்துகின்றார்கள். நான் செய்யும் தவறு ஒன்றுதான். நான் எரியும் போது கரியமில வாயு இந்த மண்டலத்தை மாசுபடுத்துகின்றது. இதற்கூட நான் காரணம் இல்லை. என்னை எரிய வைக்கும் மனிதர்கள் தான் காரணம்.
எனவே மனிதர்களினால் மாசுபடுத்தப்படும் காற்றையும் இவ்வழக்கில் விசாரிக்கும்படி கேட்டுக்கொள்ளுகின்றேன்.
காற்றையும் விசாரிக்க அனுமதி வழங்குகின்றேன்.
காற்று, காற்று, காற்று.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறெதுவும் இல்லை.
நீங்கள் நெருப்பு புகையால் மாசுபட மனிதர்கள் தான் காரணம் என கூறுகிறீர்களா?
ஆமாம் நீதிபதி அவர்களே, ஒரு காலத்தில் இந்த பூமியை நான் சுத்தமாக சுற்றித் திரிந்தேன். இப்பொழுது எனக்குள் இருந்த பிராணவாயு குறைந்து கரியமிலவாயு அதிகரித்து செல்லுகிறது.
மனிதர்கள் தான் இதை செய்கிறார்கள் என்று கூறுவது சரியில்லை. இப்பொழுது மாசு கட்டுப்பாடு அமைத்து இதை கட்டுப்படுத்தி இருக்கின்றோம்.
கட்டுப்படுத்தி இருப்பது மிக மிக குறைவுதான். தொழிற்சாலையிலிருந்து 400 மீட்டர் உயரத்துக்கு புகை வருகிறது. காடுகள் தீப்பிடிப்பதால் பல நாட்கள் புகை மண்டலமாக காட்சியளிக்கின்றன. பட்டாசு வெடிப்பதால் கந்தகம் புகை என்னுடன் கலக்கிறது. இது மட்டுமா? மனிதர்கள் தங்களையும் அழித்து என்னையும் அழிக்கும் புகைப்பிடித்தல் பழக்கத்தால் வெளிவரும் புகை நச்சு புகைதானே. எங்கே கட்டுப்பாடு இருக்கிறது? புகை எமக்கு பகை என்று எழுதி வைத்தால் மட்டும் போதுமா? இதை மனிதர்கள் கடைபிடிக்க வேண்டாமா? இதனால் பாதிக்கப்பட்ட ஆகாயம் தன்னையும் வழக்கில் சேர்த்துக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆகாயத்தையும் விசாரிக்க அனுமதி வழங்குகின்றேன்.
ஆகாயம், ஆகாயம், ஆகாயம்.
உண்மையை தவிர வேறெதுவும் இல்லை.
நீதிபதி அவர்களே, மனிதர்கள் ஆகாயத்திற்கு என்ன தீங்கு கொடுக்கின்றார்கள்? ஆகாயத்தை மாசுபடுத்த மனிதர்களால் எப்படி முடியும்? இவ்வழக்கில் ஆகாயத்தை சேர்க்கக்கூடாது என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
பாதிப்பை பற்றி தீர விசாரிப்பது கோர்ட்டின் கடமை. உங்களுக்கு மனிதர்களால் மாசு ஏற்படுகிறதா?
கிரகங்கள் அனைத்தையும் தாங்கி நிற்கும் எனக்கு மனிதர்களால் பாதிப்பு இருக்கிறது. இந்த காற்று மனிதர்களால் மாசுபடுத்துவதால் எனக்கும் இந்த காற்று மண்டலத்திற்கும் இடையிலான ஓசோன் படலத்தில் இடையிடையே ஓட்டை விழுந்தது. இதனால் என் வழியாக சூரியனிடமிருந்து வரும் பிற ஊதா கதிர்கள் பூமியை தாக்குகின்றன. மேலும் கடலில் நீராவியை மேகமாக சுமந்த நான் இப்பொழுது கரிப்புகையை அதிகமாக சுமக்கிறேன். ஆராய்ச்சிக்காக ஏவப்படும் ரோக்கெட் புகை என் மண்டலத்தையே சீர் அழிக்கிறது. இப்படியே நீடித்தால் நான் மழைத்துளிக்கு பதிலாக அமிலத்துளிகளைத்தான் மழையாக பொழிய முடியும்.
மனிதர்கள் தான் இதை செய்கிறார்கள் என்று கூறுவது சரியில்லை.
விண்ணை ஆராய்ச்சி செய்வதை குறைத்து எண்ணை ஆராய்ச்சி செய்வது மேலானது. எத்தனை விவசாயிகள் மண்ணை பரிசோதனை செய்து உரமிடுகின்றார்கள்? பருமனாகவும் விரைவாகவும் பயிர்கள் வளர்ந்தால் மட்டும் போதாது என்று தேவைக்கு அதிகமாக உரத்தையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் பயன்படுத்தி என் வழக்கையும் மறுக்கிறார்கள். பஞ்சபூதங்களை பாழாக்குவது மனிதர்கள்தான்.
ஆமாம் ஆமாம், மனிதர்கள் தான் பஞ்சபூதங்களை மாசுபடுத்துகின்றனர்.
இல்லை இல்லை, இது தவறானது.
இல்லை இல்லை, மனிதர்கள் தான் காரணம்.
இல்லை இல்லை, நீங்கள் தான் காரணம்.
அமைதி அமைதி. இருதரப்பு வாதத்தையும் ஆராய்ந்து பார்த்தால் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்றன மாசுபடுவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. என்றாலும் மனிதர்களின் கண்டுபிடிப்புகள் இயற்கை மாசுபடுத்துகின்றன என்று ஆகாயத்தில் வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் மனிதர்களின் பழக்க வழக்கத்தாலும் தேவைகள் அதிகரிப்பதாலும் கழிவுப் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் பெருகி வருவது முற்றிலும் உண்மை. எனவே பஞ்சபூதங்களான நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் போன்றன மாசுபடுவதற்கு மனிதர்கள் தான் காரணம் என்று இந்த நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது.
மனிதர்களாகிய நாம் இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும்.
நீருக்குள் கழிவுப் பொருட்களை வீச மாட்டோம். நிலத்துக்குள் கழிவுப் பொருட்களை புதைக்க மாட்டோம். தேவையில்லாமல் பொருட்களை நெருப்பில் ஈட்டி எரிக்க மாட்டோம்.
அழுகிய துர்நாற்றம் வீசும் பொருட்களை கண்ட கண்ட இடங்களில் வீசி காற்றை மாசுபடுத்த மாட்டோம்.
ஆகாயத்தை மாசுபடுத்தும் நச்சு புகைகளை கட்டுப்படுத்துவோம்.
மனிதர்கள்
மனிதர்களாகிய எல்லோரும் இயற்கை வளங்களை பாதுகாக்க நாம் எல்லோரும் நலமாகவும் வளமாகவும் வாழ வழி செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.
தற்போது நாம்.